Hi friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பஞ்சு போல் பால்பண் தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ இந்த பால் பண்ணை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த பால்பண் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்துகிட்டு மிக்ஸ் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பவுலில் கால் கப் தயிர் ஊற்றி அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சீனியையும் சேர்த்துக்கோங்க. சீனியை அரைச்சி சேர்த்தோம்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். ஒரு கால் டீஸ்பூன் சோடா உப்பு, அளவு மட்டும் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா பால்பண் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவையும் சேர்த்துட்டு இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தயிரோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி பிசையணும். நெய் ஊற்றினோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் ஊற்றின பிறகு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிடணும். அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. ரொம்ப மாவு இலக்கமாக இருந்துடக்கூடாது. மாவு பிசைஞ்ச பிறகு அது திருப்பி நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா அடித்து பிசைஞ்சோம்னா பால்பண் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிசைஞ்ச மாவை ஒரு மணி நேரம் மூடி வச்சு ஊற வச்சுக்கிடணும். இல்லை ரெண்டு மணி நேரம் வரைக்கும் கூட ஊற வைக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் முக்கால் கப் சீனி, கால் கப் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சணும். இந்த பாகு வந்து பால் பண்ணை ஊற வச்சு எடுக்கிறதுக்காக. பாகுக்கு ரொம்ப கம்பி பாகு பக்குவம் வைக்க வேணாம். லைட்டாக கம்பி பாகு பக்குவம் வந்தால் போதும். ரொம்ப கம்பி பாகு பக்குவம் வச்சோம்னா முறிய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த அளவுக்கு லைட்டாக அந்த கம்பி பாகு பக்குவம் வந்தால் போதும். அந்த தான் அடுப்பை ஆஃப் பண்ணி சிரப் தனியாக வச்சுக்கோங்க. உங்கள் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இப்போ மாவை திருப்பி லைட்டாக பிசைஞ்சு விட்டுட்டு இந்த அளவுக்கு இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு லேசாக தட்டி விட்டிங்கன்னா வடை மாதிரி தட்டையாக வரும். அப்படியே பண்ணிவிட்டு டேரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. இப்போ எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி ஒவ்வொன்றா போடணும். இப்போ வடைச்சட்டி பெருசாக எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கீங்கன்னா எத்தனை போட முடியுமோ அத்தனை போடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாது இந்த பால் பண்டு.
போட்டதும் நல்லா அப்படி பந்து மாதிரி பொ பொசுன்னு பொரிஞ்சு வரும். கொஞ்சம் லைட்டாக செவக்க ஆரம்பித்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததும் அரைச்சி எடுத்துருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சோம்னா தான் பால்பண் நல்லா உள்ளே எல்லாம் வெந்து வெளியே நல்லா செவந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா வெளியே செவந்து உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கணும். இப்போ வெந்த பால் பண்ணால் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் இதே மெத்தடில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பால்பண் மைதா மாவு ஈஸியாக பண்ணலாம். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பால் பண்ணை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். அடுத்தடுத்து இந்த பால் பண்ணை செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம பொரிச்சு எடுத்த பால் பண்ணை ஃபுல்லாக ஜீராவில் போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிறதில்ல, ஜீரா ஓரளவு உறிஞ்சிடும். ஏற்கனவே நம்ம மாவில் இனிப்பு போட்டிருக்கிறதுனால இந்த அளவு போட்டோம்னா போதும். இப்போது பஞ்சு போல் மிருதுவான பால் பன் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த பால் பன் தான் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.